அம்மாவின் கைப்பிடி. மீனாட்சி என்ற பெண் நகரத்தில் சிறு வீட்டில் வசித்து வந்தாள். அவளுடைய வாழ்க்கை பெரியதாக இல்லை. ஆனால் அவளுடைய மனம் கடலை போல ஆழமானது. கணவர் வேலைக்கு சென்று வந்தாலும் வீட்டு பொறுப்பு அனைத்தும் அவள் மீதே இருந்தது. அவளுக்கு ஒரு மகள், பெயர் காவியா. அந்த மகள் தான் அவளின் உலகம். காவியா பள்ளியில் சிறந்த மாணவியாக இருந்தாள். ஆனால் அவள் சில நேரங்களில் பயந்து, நான் முடியாது, நான் தோற்று விடுவேன் என்று அழுதாள். அப்போது மீனாட்சி அவளை அணைத்துக் கொண்டு, முடியும், நீ முயற்சி பண்ணு, நான் உன்னோடு இருக்கேன் என்று அன்போடு சொல்வாள். மீனாட்சி தினமும் வேலை செய்து முடித்து இரவில் காவியாவுடன் உட்கார்ந்து பாடங்களை எழுதி தருவாள். சில நேரங்களில் தூக்கம் வராமல் இருந்தாலும் என் பிள்ளை நல்லா வளரணும் என்று மனதில் நினைத்துக் கொண்டு புன்னகையோடு உதவுவாள். ஒரு நாள் பள்ளியில் போட்டித் தேர்வு நடந்தது. காவியா மிகவும் பதட்டமடைந்தாள். நான் தோற்று விடுவேன் என்று அழுதாள். அதை கண்டு மீனாட்சி மெதுவாக அவளது கையை பிடித்து, கண்ணே, பயந்தாலும் பரவாயில்லை, முயற்சி பண்ணு, நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உன்னை வலிமையாக்கும் என்றாள். அந்த வார்த்தைகள் காவியாவின் மனதை அமைதிப்படுத்தின. அவள் தேர்வில் முதல் மதிப்பெண்ணை பெற்றாள். பரிசு வழங்கும் நாளில் அனைவரும் காவியாவை பாராட்டினார்கள். காவியா கூறியது, என்னோட அம்மா தான் எனக்கு துணை, அவர்களால் தான் இதை நான் செய்ய முடிஞ்சது என்று பேசினாள். அந்த நாள் முதல் பள்ளியில் உள்ள சிறுமிகள் அனைவரும் அம்மாதான் நம்ம பலம் என்று பெருமையோடு கூறத் தொடங்கினர். பல பெண்களும் நாமும் இப்படி துணையாக இருக்கணும் என்று உணர்ந்து ஒருவருக்கொருவர் உதவத் தொடங்கினர். மீனாட்சி மகிழ்ச்சியோடு கூறினாள், தாய்மை என்பது பிள்ளைக்கு உணவு கொடுப்பதோ உடை வாங்கி கொடுப்பதோ மட்டுமில்லை, அவர்களுக்கு துணையாக நின்று கனவுகளை நிஜமாக்குவதே உண்மையான அன்பு. ஒரு அம்மாவின் கைப்பிடிதான் பிள்ளைக்கு வலிமை, நம்பிக்கை, துணிச்சல் கொடுக்கும். அந்த வார்த்தைகள் பல பெண்களின் மனதில் ஒளியாக பரவின. அவர்கள் அனைவரும் தங்கள் பிள்ளைகளை அன்போடு வளர்க்க சிறந்த எதிர்காலத்திற்கான கனவுகளை ஊக்குவிக்க தொடங்கினர்.